நான் முகன் முதலா வானவரே தொழுது எழ ஈர் அடியாலே மூவுலகளந்து நால் திசை முனிவருள் ஐம்புலல் மலர போற்றிசை கதிர்முடித்திரு நெடுமாலன்று அடிமுடியறியுள் ஆதரவு அதனில் கடுமுரண் எனம் ஆகி முன்கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ சய சய என்று வழுத்தியும் காணா மலரு அடியிணைகள் வழுத்துதற்கு எளிது ஆய்வார்கடல் உலகினில். யானை முதலா எறும்பு ஈராய் ஊனமில் யோனியில் உள்வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனம் இல் கிருமிச் செருவினில் பிழைத்தும் ஒரு மதித்தான்றியில் இருமையில் பிழைத்துள் இருமதி விளைவில் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈர் இரு திங்களில் பேரிருள் பிழைத்துள் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் நூறு அலறு பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும் ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயொடு தான் படும் துக்க சாகரத் துயர் இடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஏண்டியும் ஏறு தீயும் என்னை பல பிழைத்தும் காலை மலம் ஓடு கடும் பகல் பசினிசி வேலை நித்திரை யாத்திரை பிழைத்தும் கரும் குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மையில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள்மதர்த்து கச்சர நிமிழ்ந்து கதிர்த்து முன்படைத்தும் எய்த்து இடைவருந்த எழுந்து புடை பரந்தும் ஈர்க்கு இடை போகா இளைமுலை மார்தர்தம் கூர்த்த நயன கொள்கையில் பிழைத்துள் பித்த உலகரே பெருந்துறை பரப்பினுள் மத்த களேரேனும் அவாவிடை பிடைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிடைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்துள் புல்வரம்பாய பல்துறை பிழைத்தும் தெய்வமென்பது ஓர் சித்தமுண்டாகி முனிவிலாததோர் பொருளது கருதலுள் ஆறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின ஆத்தமானார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தடும் பேரினரே சுற்றமென்னும் தொல்பசு கூழாங்கள் பற்றி அடைத்து பதறினார் பெருகவும் விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினரே சமயவாதிகள் தத்தமதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனரே. மிண்டிய மாயாவாதம் எனும் சண்டமாருதம் சுடித்து அடித்து ஆரத்து உலோகாயத்தன் எனும் ஒன்திரள் பாம்பின் கலாபேதத்து கடுவிடம் எய்தி அதில் பெருமாயை என்னை பல சூழவுள் தப்பாமே தாம் பிடித்தது சலிய தழலது கண்ட மெழுகது போல.
தொழுதுள முருகி அழுதுடல் கம்பி ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிருள் பேதையும் கொண்டது விடாது எனும் படியே ஆகி நல் இடையற அன்பில் பசுமரத்து ஆணி அறைந்தால் போல கசிவது பெருகி கடல் என மருகி அகம் குழைந்து அனுகுலம் ஆய்மை பிதிர்த்து சகம் பேய் என்று தம்மை சிரிப்ப நாணது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூணது ஆக கோணுதல் இன்றி சதுரு இழந்து அரிமால் கொண்டு சாருள் கதியது பரமா அதிசயம் ஆக. கற்றா மனம் என கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது அறுபத்து ஒருவல் அவனேயில் வந்து குரு பரமன் ஆகி அருளிய பெருமையை சிறுமையென்று இகழாதே திருவடி இணையை. பிரிவினை அறியா நிழலது போல முன்பின் ஆகி முனியாது அத்தீசை எல் என்புனைந்து உருகினக்கு நெக்கு ஏங்கி அன்பெனும் ஆறு கரையது புரள நண்புலல் ஒன்றி நாத என்று அரற்றியே. உரை தடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண்துளியரும்ப சாய அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனையே போற்றி.
மெய்தரு வேதியல்லாகி வினைகெட கைதர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. மூவா நான்மறை முதல்வா போற்றி. சே சேயார் வெல்கொடி சிவனே போற்றி. மின்னார் உருவ விகிர்தா போற்றி. கல்நார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனகக் குன்றே போற்றி. ஆ எல்தனக்கு அருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரைகளையும் எந்தாய் போற்றி. ஈச போற்றி இறைவ போற்றி. தேசப்பளிங்கில் திரளே போற்றி. ஹரிசே போற்றி அமுதே போற்றி. விரைசே சரண் விகிர்தா போற்றி. வேதி போற்றி விமலா போற்றி. ஆதி போற்றி ஹரிவே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி. நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி. உடையாய் போற்றி உணர்வே போற்றி. கடையேன் அடிமை கண்டாய் போற்றி. ஐயா போற்றி அணுவே போற்றி. சைவா போற்றி தலைவா போற்றி. குறியே போற்றி குணமே போற்றி. நெறியே போற்றி நினைவே போற்றி. வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி. ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி. மூயேழ் சுற்றம் முரண் உரு நரகிடை ஆழமே அருள் அரசே போற்றி. தோழா போற்றி துணைவா போற்றி. வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி. முத்தா போற்றி முதல்வா போற்றி. அத்தா போற்றி அரணே போற்றி. உரை உணர்வு இறந்த ஒருவ போற்றி. விரிகடல் உலகின் விளைவே போற்றி. அருமையில் எளிய அழகே போற்றி. கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி.
மன்னிய திரு அருள்மலையே போற்றி. என்னையும் ஒருவன் ஆக்கி இரும் கடல் சென்னியில் வைத்த சேவக போற்றி. தொழுநகை துன்பம் துடைப்பாய் போற்றி. அழிவிலானந்த வாரி போற்றி. அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் இறந்த முதல்வா போற்றி. மானே நோக்கி மணலா போற்றி. வானகத்து அமரு தாயே போற்றி. பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி. கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி. நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி. இடைமருது உறையும் எந்தாய் போற்றி. சடையிடை கல்கை தரித்தாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாறா போற்றி. அண்ணாமலையுள் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. ஏ ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. மற்றுவோர் பற்றி இங்கு அறியேன் போற்றி. குற்றாலத்து எம் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி. ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி. பாங்கு ஆர் பழனத்து அழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடைந்தவர்க்கு அருளும் அப்பா போற்றி. இத்திதன்னில் கீழ் இருமுவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏனக்குருளைக்கு அருளினை போற்றி. மானக்கயிலை மலையாய் போற்றி. அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. இருள்கெட அருளும் இறைவா போற்றி. தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. களங்கொள கருத அருளாய் போற்றி. அஞ்சேல் என்று இங்கு அருளாய் போற்றி. நல்ஜே அமுத நயந்தாய் போற்றி. அத்தா போற்றி. ஐய போற்றி. நித்தா போற்றி. நிமல போற்றி. பத்தா போற்றி. பவனே போற்றி. பெரியாய் போற்றி. பிரானே போற்றி. ஹரியாய் போற்றி. அமல போற்றி. மறைவோர் கோல நெறியே போற்றி. முறையோது அரியேல் முதல்வ போற்றி. உறவே போற்றி. உயிரே போற்றி. சிரவே போற்றி. சிவமே போற்றி. மல்ஜா போற்றி. மணள போற்றி. பஞ்சுயர் அடியாள் பங்கா போற்றி. அலல்தேல் நாயேல் அடியேல் போற்றி. இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி. கவை தலை மேவிய கண்ணே போற்றி. குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. மலை நாடுடைய மன்னே போற்றி. கலையார் அரிகேசரியாய் போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பு அமரு புவனத்து அரணே போற்றி. அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவு அரிது ஆகிய தெளிவே போற்றி. தோளாமுத்தச் சுடரே போற்றி. ஆளானவர்கட்கு அன்பா போற்றி. ஆராவமுதே அருளே போற்றி. பேராயிரம் உடைய பெம்மான் போற்றி.
ஆழி அருகில் தாராய் போற்றி. நீள் ஒளியாகிய நிறுத்தா போற்றி. சந்தன சாந்தில் சுந்தர போற்றி. சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி. மந்திர மாமலை மேயாய் போற்றியும் தலை உய்யக் கொள்வாய் போற்றி. புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவிக்கு அன்று அருளினை போற்றி. இரும்புலல் புலர இசைந்தனை போற்றி. படிவுற பயின்ற பாவக போற்றி. அடியொடு நடு ஈறு ஆனாய் போற்றி. நரகொடு சொர்க்கம் நால் நிலம் புகாமல் பரகதி பாண்டியற்கு அருளினை போற்றி. ஒழிவு அற நிறைந்த ஒருவ போற்றி. செழுமலரு சிவபுரத்து அரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பு ஒன்று அறியானாயேன் குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. புறம்பலையரித்த புராண போற்றி. பரம்பரல் ஜோதி பரனே போற்றி. போற்றி போற்றி புயங்கப் பெருமான் போற்றி போற்றி. புராண காரண போற்றி போற்றி. சய சய போற்றி.